ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னோடய நேம் பார்த்திங்கன்னா ஜெயஸ்ரீ. ஸோ இவ்வளோ நாள் வந்துட்டு நம்மளோட சேனலில் ஹேர் கேர் ரொட்டீன், அதுக்கப்புறம் நான் மேக்கப் போகிற அந்த மேக்கப் வீடியோஸ், ஸோ நான் வீட்டில் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் தான் நான் நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் டெய்லி, அதாவது 100 டேஸ் வந்துட்டு ஹேர் க்ரோத் சேலஞ்ச் தான் நான் வந்துட்டு எடுக்க போகிறேன். ஸோ எதுக்காக இந்த சேலஞ்ச் நான் வந்துட்டு எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாக சொல்லணும்னா எனக்கு வந்துட்டு ஸ்கின்னை விட ஹேர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு அதுக்கான டைம் இல்லை. Because எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு 5 வயசு 6 வயசு அந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிறதுனால என்னால் சரியாக வந்து எனக்கு கேர் பண்ணிக்க முடியல. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு சலூனுக்கு ஒர்க் போயிட்டுருந்தேன். சாரி, வீடியோஸ் ரொம்ப லாங்காலாம் போகாது, முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு 2 நிமிஷத்தில் பேசி முடிச்சிடுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் நான் சலூன் ஒர்க் போயிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் நேச்சுரல்ஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இருந்தேன். ஸோ இப்போ தான் ஒரு 1 மந்த்தாக நான் வீட்டில் இருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சி வேலைக்கு போவோம், நைட் வீட்டுக்கு வருவோம், அப்படியே கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. ஸ்கின் கேர்லாம் பெருசாக நான் எதுவுமே பண்ணது கிடையாது. ஹேர் கேர் மட்டும் எப்போவாவது ரேராக நான் ஃபாலோ பண்ணுறது உண்டு. அதுவும் ஹேர் பேக் வந்து எனக்கு போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் என்னோடய ஹேர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் சலூன் போயிட்டு இருந்ததுனால அங்கே ட்ரைனிங் பீரியட் ஏதாவது வந்துச்சு, யாராவது கெமிக்கல் ட்ரீட்டுக்கு ஹேர் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ஆசை இருக்கும், நம்மளும் வந்துட்டு இந்த மாதிரி ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவேன். So hair spa, keratin, botox, smoothening பண்ணியிருந்தேன். ஸோ அதனால தான் என்னோடய ஹேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டேமேஜ் ஆகிட்டு, ஸோ அது ஓவர் ப்ராசஸிங் ஆகிட்டு கட் பண்ண வேண்டிய நிலமெல்லாம் வந்துருச்சு. என்னால் அதை சரியாக மெயின்டைன் பண்ண முடியாமல். ஸோ அதுக்காக இப்போ இதிலேருந்து நான் என்ன பண்ணேன், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு நான் ஹோம்மேட் ஹெர்பல் ஆயில் தான் நான் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் வந்துட்டு ஹேர் ஓகே தான், ஓரளவுக்கு அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு முடி ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அங்கே வந்துட்டு சலூனில் வந்து ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணக்கூடாது, அது வந்து கம்பல்சரி ரூல்ஸ் அங்கே. அதனால் நம்ம நைட்டு வந்துட்டு தான் ஆயில் அப்ளை பண்ணுவோம். அதுவும் டைம் இருந்தால் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ணாமலே விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது சுத்தமாக ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஒன்றுமே இல்லாத மாதிரி அவ்வளோ திக்காக இருந்த என்னோடய ஹேர் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிடிக்கிறதுக்கே இருக்காது. ஸோ ஓரளவுக்கு தான் வந்துட்டு ஹேர் வந்து பிடிக்கவே முடியும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம அப்படியே விட்டுட்டா சரி வராது, இது எப்படியாவது நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும் இந்த ஹேர் ஃபாலை. அதுவும் இல்லாமல் நம்ம பழைய ஹேர் இருந்துச்சு, அது வந்து நம்ம எப்படியாவது அந்த மாதிரி கொண்டு வந்துடணும் அப்படின்ற எனக்கு ஒரு ஆசை. இப்போ ஏன்னா வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, ஸோ இதிலேருந்து நம்ம கண்டிப்பாக நம்மளோட ஹேரை வந்து நம்ம கேர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். ஸோ எனிவே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட இந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. உங்களை கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்பி தான் இந்த சேலஞ்சில் நான் இறங்கியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். என்னோட இந்த 5-6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்ச hair care routine, skin care routine இது எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் ஹேரை பற்றி ஸ்கின்னை பற்றி என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அதில் எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை இன்னுமே மோட்டிவேட் பண்ணும். அடுத்தடுத்த வீடியோ நான் என்ன பண்ணலாம், என்ன வந்து உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னால் யோசிக்க முடியும். ஸோ எனிவே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்மளோட ஹேர் க்ரோத் சேலஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 2 முறை வந்து நான் ஹேர் பேக் எடுப்பேன். ஸோ ஹேர் ஆயில் வந்துட்டு நான் வீட்டில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆயில் தான். அதையும் நான் வந்து இன்னொரு வீடியோ போடுறேன், அதை நான் எப்படி எனக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. டெய்லி பேஸில் ஹேர் க்ரோத்துக்கு ஏதாவது ஒரு ஜூஸ், இது மட்டும்தான் நான் இப்போ ஃபாலோ பண்ண போகிறேன். 100 டேஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து இந்த சேலஞ்சில் வின் பண்ணுறோம், சரிங்களா? ரொம்ப நன்றி.